இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். யாழ்ப்பாணத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அங்கே யார் முக்கியஸ்தர் அப்படின்னா நம்ம ms Bhaskar. பிரமாதமான நடிகர், பிரமாதமான டப்பிங் ஆர்டிஸ்ட், ரொம்ப ஒரு பழகுவதற்கும் ஒரு அருமையான மனிதர். அவர் வந்து அங்கே யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. பொதுவாகவே இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து இலங்கை தமிழர்கள் படம் எடுப்பதுங்கிறது உள்ளபடி ஒரு மிகப்பெரிய மாற்றமாக தான் நம்ம பார்க்கணும். ஒரு காலத்தில் அங்கே யுத்த களமாக இருந்துச்சு, அழுகை குரலாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அங்கே அவங்க மெல்ல இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி நம்முடைய வாழ்க்கையை பதிவு பண்ணுகிற படங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தமிழாசிரியரினுடைய கதையை அவங்க எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த காணொளி மூலமாக நம்மளால் அறிய முடியுது. அதில் வந்து ms Bhaskar தான் அந்த தமிழ் வாத்தியாராக நடிச்சிருக்கிறாரு. நிச்சயமாக பிரித்து மேய்ஞ்சிருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அவரே அந்த யாழ்ப்பாண தமிழில் பேசியிருக்காரு. கற்பூரம் மாதிரி அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்தை பேசுகிறதுல அவரை மாதிரி கில்லாடி கிடையவே கிடையாது. கட்டாயமாக அந்த ஈழத்தமிழ், யாழ்ப்பாண தமிழை பிரமாதமாக பேசியிருப்பாருன்னு நம்ம நம்பலாம். நான் சொல்ல வர்றது அது கிடையாது. அவரை வந்து இந்த கதையில், இந்த படத்தில் நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி நாங்கள் வந்து ஒரு சிறிய அளவில் இந்த படத்தை எடுக்கிறோம், உங்களுக்கு பெரிய ஹோட்டல்லெல்லாம் ரூம் போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்னப்பா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தங்கிறேன், இல்லைன்னா உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு அறை கொடுத்தா நான் தங்கிக்க போகிறேன் அப்படின்ட்டுருக்காரு. இல்லைங்க, அது வந்து ஒரு ஏசி கூட கிடையாது அப்படின்ட்டுருக்காங்க. அதனால் என்னப்பா, கைத்துக்கட்டில் மரத்துக்கு கீழே போட்டிங்கன்னா அப்படியே இயற்கை காற்றுல அருமையாக தூக்கம் வருமே அப்படின்ட்டுருக்காரு. அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் அந்த ஆச்சரியம் இருக்குது. ஏன்னா இந்த நண்டு சுண்டு துக்கடா நடிகர்களெல்லாம் பண்ணுகிற அந்த பந்தாக்களெல்லாம் நாங்கள் தொடர்ந்து கேட்குறோம், பார்க்குறோம். ஆனால் ms Bhaskar மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான இடத்துல அவர் இருக்கார். ஏன்னா குணச்சித்திர நடிகர்கள் தான் கொஞ்சம் பேர், அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த வேடங்களை கரெக்டாக வாங்கி கரெக்டாக உள்வாங்கி நடிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால். ஹீரோவுக்கும் ஹீரோயின்களுக்கும் அள்ளி கொடுக்குற தமிழ் சினிமா இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு குணச்சித்திர நடிகர்களுக்கு பெருசாக கொடுக்குதான்னா இல்லை. ஆனாலும் அந்த மிகப்பெரிய சம்பளம் வாங்குகிற லிஸ்ட்டில் ms Bhaskar போன்றவர்கள்லாம் இருக்காங்க. அப்போ அவர் வந்து யாழ்ப்பாணத்தில் நம் சொந்தங்கள் எடுக்கிற ஒரு படம் அது, அவங்களுக்கு நம்ம முடிந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு பாருங்கள். அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அதே மாதிரி அந்த டைரக்டர் சொல்கிறாரு, ஒரு நாள் வந்து ஒருத்தர் வந்தார், தமிழ்நாட்டிலேருந்து ms Bhaskar வந்திருக்காராமே, எங்கே இருக்கார் அப்படின்னு தேடினார். அது பாருங்கள், அந்த கைத்துக்கட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கே பெரிய ஆச்சரியம் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் அங்கே இருந்து அந்த படத்தில் நடித்து கொடுத்துருக்கிறார். நிறைய கேள்விகள் கேட்டாங்க. விஜய் அரசியலுக்கு ஒரு தொடர்பாக கேட்டாங்க, ஏன் நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னா அவர் கேட்டார். ரொம்ப பிரமாதமான ஒரு இன்டர்வியூவாக இருந்துச்சு.
அப்படி வந்து ரொம்ப இலகுவாக நாம் ஒரு நடிகர், அவ்வளோதான், நமக்கு பெரிய வசதிகள்லாம் தேவையில்லை. ஒரு நல்ல சாப்பாடு, படுக்கிறதுக்கு ஒரு இடம், அவ்வளோதான், இது இருந்தால் போதும்னு நினைக்கிற நடிகர்களும் இங்கே இருக்காங்க. Nayanthara போன்றவர்களும் இங்கே இருக்காங்க. இப்போ நான் வந்து எதை எதோட கொண்டு வந்து முடிச்சு போடுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு நடிகை தனக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்றுக்கொள்வதுங்கிறது வந்து ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா முக்கியமாக பெண் அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு நிறைய அசௌகரியங்கள் இருக்கலாம். அதற்காக அவங்க சில விஷயங்களை கேட்டு வாங்கிக்கலாம். எனக்கு இப்படிப்பட்ட ஹோட்டல் தான் வேணும், இப்படிப்பட்ட ஆட்கள் என் கூட உதவிக்கு வரணும் அப்படின்லாம் அவங்க கேட்கலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. இன்றைக்கி பல நடிகைகள் வந்து அப்படி தான், ரொம்ப நடிகர்களை விட நடிகைகள் ஒரு படி அதை வந்து எதிர்பார்க்குறாங்க, அதையும் இங்கே செஞ்சு கொடுக்குறாங்க. நான் அதை குறையாக நான் சொல்லவே வரல. ஆனால் நான் ஒரு தயாரிப்பு நிர்வாகிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு தகவலை சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படி ஒரு நடிகை, அதுவும் இவ்வளவு பெரிய நிறுவனம் எடுக்கிற ஒரு படத்தில் இவ்வளவு கெடுபிடிகளை போட்டாருன்னா அந்த நடிகையை எப்படி வந்து இந்த தமிழ்சினிமா தொடர்ந்து ஒரு முன்னணியிலே வச்சுருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. அண்மையில் Nayanthara வந்து சிரஞ்சீவி கூட ஒரு படத்தில் தெலுங்கில் நடிப்பதற்கு 18 கோடி ரூபா சம்பளம் கேட்டிருக்காங்க. அந்த சம்பளத்திற்கு அவங்க பெருசாக உடன்படலை. அப்படி ஷூட்டிங் ஏதோ ஒரு அட்வான்ஸை கொடுத்து ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் தான் இந்த சம்பள தகராறு வந்துச்சா என்னன்னு தெரியல. ஒரு கட்டத்தில் சிரஞ்சீவி வந்து அந்த பஞ்சாயத்தில் தலையிட்டு அவர் வந்து 15 கோடி ரூபா ஃபைனல் பண்ணி நயன்தாராவுக்கு வாங்கி கொடுத்தாருன்னு ஒரு தகவலை தினகரனில் போட்டிருந்தாங்க நாளிதழில். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு 15 கோடி ரூபா நயன்தாராவுக்கு கொடுக்குற அளவுக்கு அவங்க என்ன அவ்வளோ முன்னணி இடத்துல இருக்காங்களா, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்வியாக இருந்துச்சு. இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம். சம்பளம்ங்கிறது வந்து முடிஞ்சால் கொடுக்க போகிறீங்க, முடியலன்னா அவங்கள அந்த படத்துலேருந்தே தூக்கிட்டு வேற ஒருத்தரை போட்டுக்க போகிறீங்க. யார் இணக்கமான சம்பளம் வாங்குறாங்களோ அவங்கள போட்டுக்க போகிறீங்க. அதெல்லாம் கூட நமக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த தயாரிப்பு நிர்வாகி நடந்த சம்பவம் ஒன்றை சொல்கிறார். ஆக்சுவலாக அண்ணாத்த படப்பிடிப்பு வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்திருக்கு. அங்கே வந்து ரஜினிக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த கொரோனா முடிகிற நேரமோ என்னமோ நடுவில் எத்தனாவது அலை போயிட்டு இருக்கும்போது வந்ததோ தெரியல. அந்த அந்த அது ஒரு மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையில் தான் அந்த படப்பிடிப்பு நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ரஜினிக்கு ஒரு 3 நாள் உடம்பு சரியில்லைன்னொன்னே ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குதான். அங்கே அதாவது ரஜினிக்கு உடம்பு சரியில்லைன்னு வெளியில் தகவல் தெரிஞ்சால் அது வேறு கண்ணுக்கு அது மூக்கெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ரொம்ப கமுக்கமாக அங்கேயே ஹாஸ்பிட்டலில் வச்சிடலான்னு சொல்லி ஒரு 3 நாள் அங்கே சிகிச்சை அளித்து ஷூட்டிங்லாம் எடுக்காமல் இருந்திருக்காங்க. இதற்கிடையில் வந்து ஒரு ஷெட்யூல் பிரேக் விட்டோடனே Nayanthara கிளம்பி கேரளா போயிட்டாங்க. இப்போ நயன்தாராவை அடுத்த ஷெட்யூலுக்கு கொண்டு வரணும். இப்போ ரஜினி கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துட்டார், எல்லாமே சரியாகி மீண்டும் ஷூட்டிங் போக வேண்டிய சூழலில் சன் பிக்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, சார் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இந்த படம் வந்து எங்களுக்கு ஒரு வெற்றி படமாக மாறணுங்கிற அவசியம் கூட எங்களுக்கு கிடையாது, ரஜினி சார் பத்திரமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்கள் படப்பிடிப்பில் அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அது எங்களுக்கு தீரா பழியை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் நீங்கள் வந்து அவரை எவ்வளவு இலகுவாக எடுத்து எவ்வளவு சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அது உங்கள் பொறுப்புன்னு சிறுத்தை சிவாட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரஜினியை வந்து எப்போ ஷூட்டிங் எடுக்கணுமோ கரெக்டாக அந்த டயத்தில் கொண்டு வந்து நிறுத்தி எடுத்துகிட்டு டக்குன்னு உடனடியாக அவர் அனுப்பிச்சிடணும், அது எவ்வளவு நாட்கள் சீக்கிரம் முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடணுங்கிற கோணத்தில் அவர் இருக்கார். இப்போ Nayanthara, கேரளா போன நயன்தாராவை ஷூட்டிங் கூப்பிடணும். அவங்கள கூப்பிட்டா எனக்கு ப்ரைவேட் ஜெட்டு ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நான் தனி விமானத்தில் தான் கேரளாவிலிருந்து ஹைதராபாத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அப்போ எப்படி ப்ரைவேட் ஜெட்டு போட முடியும்? இப்போ நான் சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு படத்துக்கு ஒரு பட்ஜெட்னு போட்டிருப்பாங்க. ஒருத்தருக்கு ப்ரைவேட் ஜெட்டை ஏற்பாடு பண்ணி கொடுக்குற அளவுக்கு அவங்க வந்து எல்லாத்துக்கும் தலையாட்டுகிற தயாரிப்பாளர்கள் கிடையாது. அவங்க வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருக்கிறவங்க. எங்கே செலவு பண்ணுமோ அதுக்கு மட்டும்தான் அவங்களால செலவு பண்ண முடியும். நயன்தாராவினுடைய புகழுக்காக அவங்களுக்கு வந்து தங்கத்தில் விமானம்லாம் செஞ்சு அனுப்ப முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்களா, இல்லைங்க ஃப்ளைட்டில் வேணால் பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் போட்டு தரலாமே தவிர தனி விமானம் எப்படி அவங்களுக்கு நம்ம ஏற்பாடு பண்ண முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவர் வந்து நேரடியாக பேசியிருக்காரு, இல்லை மேடம் வாங்க, யாராக இருந்தாலும் உங்களுக்கு பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க, கூட உங்களோட ட்ராவல் பண்ணவங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க, ஒரு டிக்கெட்டோ 2 டிக்கெட்டோ 3 டிக்கெட்டோ 4 டிக்கெட்டோ நீங்கள் கேளுங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் தனியாக எங்களுக்கு ப்ரைவேட் ஜெட்டு வேணுங்கிறது வந்து எப்படின்னு அவர் ஏதோ கேட்க, இல்லை இல்லை எனக்கு தனியாக கொடுத்தீங்கன்னா நான் வர்றேன், இல்லைன்னா நான் வரல அப்படின்ட்டாங்க. இப்போ ஷூட்டிங்கை முடிச்சாகணும், ஏன்னா இப்போ ரஜினி சார் தான் எங்களுக்கு முக்கியம், அவரை நீங்கள் வந்து அழகாக எடுத்துகிட்டு அனுப்பிச்சிருங்க, படத்தையே நீங்கள் முடிச்சிருங்க, நீங்கள் அது படம் எப்படி வந்தாலும் பரவாயில்லன்னு வேறு நிறுவனம் சொல்லிடுச்சு. ஸோ இந்த சூழலில் ரஜினியை வெயிட் பண்ண வைக்க முடியாது. அப்போ ஒரு சிறுத்தை சிவா என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு அப்புறம் இந்த கேமரா டிபார்ட்மெண்ட்டு இவங்கள்ட்டெல்லாம் பேசி, இப்போ ஒரு செட்டு போடணும்னு வைங்களேன், இப்போ வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு செட்டு போடணும்னா அதை ஒரு 8,000 ஸ்கொயர் ஃபீட்டாக நீங்கள் குறைச்சிக்கிங்க. ஒரு 2,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான அந்த பொருட்கள், அந்த வேலை கூலி இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு தொகை வரும். அதே மாதிரி இங்கே லென்ஸு பயங்கரமாக லென்ஸுகளை கொண்டு வந்து இறக்குவாங்க, எக்யூப்மெண்ட்டை இறக்குவாங்க, கேமரா டிபார்ட்மெண்ட்டை. அங்கே வந்து சில வசதிகளை நீங்கள் குறைச்சி அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த 2 டிபார்ட்மெண்ட்லேருந்தும் கணிசமாக ஒரு தொகையை வாங்கி அவரே ஒரு ப்ரைவேட் ஜெட்டு ஏற்பாடு பண்ணி அவங்கள கேரளாவிலேருந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு ஒரு தகவலை அந்த தயாரிப்பு நிர்வாகி சொன்னார். என்னால் ஆச்சரியம் தாங்கவே முடியல. இப்படி வந்து ஒரு நடிகை இருப்பாங்களா?
இவங்க பிறந்ததுலேருந்தே ஃப்ளைட்டில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இருந்துச்சு. அதான் அந்த எம்எஸ் பாஸ்கரோடு நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவர் ஒரு நடிகர், ஒரு குணச்சித்திர நடிகர், அவர் எப்படி வேணாலும் இருக்கலாங்கிறது கிடையாது. அவரும் ஒரு முக்கியமான நடிகர் தான். நினச்சா வந்து அவ்வளவு கெடுபிடிகளை அவர் பண்ணியிருக்கலாம். ஆனால் எந்த கெடுபிடியும் பண்ணாமல் ஒரு கைத்துக்கட்டிலில் படுத்துக்கிட்டு அவர் எந்திரிச்சு நடித்து கொடுத்துட்டு ரொம்ப அந்த ப்ரெஸ் மீட்லேயும் இருந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. ஆனால் இன்னொரு பக்கம் இப்படி நடக்குது பாருங்களேன். இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட்டாகி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த படத்தில் நடித்த Simran வந்து லண்டன்லேருந்து தான் படப்பிடிப்புக்கு வந்திருக்காங்க. அது ஒரு பெரிய சோக கதை. அதை கேட்டிங்கன்னா இவங்களெல்லாம் தொடர்ந்து இந்த தமிழ் சினிமாவில் நடிக்க வைக்கிற தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் என்னென்ன பாடுபட போகிறாங்களோங்கிற மாதிரி நமக்கு தோணுது. அவங்க வந்து லண்டன்லேருந்து இங்கே படப்பிடிப்புக்கு வரணும். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தருக்கு பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் போடுவாங்க. கூட பயணிக்கிற யாரோ ஒருத்தர், ஒரு சர்வெண்ட்டாக இருக்கலாம், அல்லது கணவராக இருந்தால் அவருக்கு ஒரு பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் போடுவாங்க. இவ்வளோ தான் அதிகபட்ச நியாயம். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு 2 குழந்தைகள், கணவர், ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் 4 பேருக்கு பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் போடணும். அது கூட பரவாயில்ல, திடீர்னு அதை கேன்சல் பண்ணிடுவாங்களாம். இல்லைங்க என்னால் இன்றைக்கி வர முடியாதுன்னு கடைசி நேரத்தில் சொல்லும் பொழுது அந்த டிக்கெட்டையும் கேன்சல் பண்ண முடியாமல், போட்ட காசையும் திரும்ப வாங்க முடியாமல் மறுபடியும் இன்னொரு நாள் போடுறது. இந்த மாதிரி பல நாட்கள் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கும் ஒரு மிகப்பெரிய செலவை வச்சுருக்காங்க. அந்த டிக்கெட் கட்டணமே அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க இங்கே வந்து அவங்க கொடுத்த அலப்பறைகள்லாம் சொல்லி மாளாது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நடிகைகளை வைத்து கொண்டு தான் இங்கே தமிழ் சினிமாவை உருட்ட வேண்டியதாக இருக்குது. படம் தியேட்டருக்கு வந்து பண்டலாயிருது பல படங்கள். ஆனால் ஏதோ ஒரு படம் ஜெயிக்குது, அதை வச்சு அவங்க இன்னொரு 10 படத்துக்கு போகிறாங்க. அந்த 10 படத்துலேயும் ரணகலமாக மாறுது. ஜெயிக்கிறவங்க தப்பிச்சிடுறாங்க. அன்றைக்கி ஏதோ காசை போட்டோம், இன்றைக்கி அதை வந்து உருப்படியாக வந்துருச்சுங்கிற நிம்மதியில் போயிடலாம். ஆனால் வராதவர்கள் கதி. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எளிமையாக இருங்கன்னு யாருமே சொல்லலை, அடக்கமாக இருங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.